ஆதவனின் அனல்கரங்கள் கொதிப்பாக இருக்கும் மத்தியான வேளையில்தான் தினமுரசு வார இதழ் திருமலை நகருக்கு வந்து சேரும். வியாழக்கிழமை எப்போது வரும், தினமுரசு எப்போது வரும் என ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வாசகரில் ஆனந்தனும் ஒருவன். வெயிலின் தாக்கத்தையும் பொருட்படுத்தாது தினமுரசை வாங்குவதற்காக கடைக்கு வந்தான். முரசு ஒன்று என கடைக்காரரிடம் 12 ரூபாயை கொடுத்து தினமுரசை பெற்றான் ஆனந்தன். கடையில் நின்றவாறே எல்லா பக்கங்களையும் மேலெழுந்த வாரியாக பார்த்து கொண்டிருந்தான். வீட்டையும் கொண்டு போய் வாசிக்க கொஞ்சம் வை மச்சான் என்றவாறு அவனது நண்பன் சுரேன் வந்து நின்றான். மச்சான் வீட்டை கண்டுபிடிச்சிட்டான் என சுரேன் சொன்னதும் ஆனந்தன் இன்பத்தின் எல்லைக்கே சென்று விட்டான். 6 மாதங்களுக்கு மேலாக சுபாவை காணாது தவித்துக் கொண்டிருந்த ஆனந்தன் திடீரென அவன் கண்களில் சிக்காமல் போனவளை சல்லடை போட்டு தேடிக்கொண்டிருக்கின்றான். சுரேன் சொன்ன செய்தி வறண்டு போன அவனது இதயத்தில் பால் வார்த்தது போல் இருந்தது. எப்படி மச்சான் சுபாவின் வீட்டை கண்டுபிடித்தாய்? அவசரப்பட்டான் ஆனந்தன். சுபாவின் வீட்டை இல்லை, சுபாவோட டியூஷனுக்கு சேர்ந்து வரும் உமாவின் வீட்டைத்தான் கண்டுபிடிச்சேன் என சுரேன் சொன்னதும் ஆனந்தனின் முகம் வாடியதை சுரேன் அவதானிக்க தவறவில்லை. நான் சுபாவின் வீட்டைத்தான் கண்டுபிடிச்சிட்டேன் என நினைச்சு சந்தோஷப்பட்டேன் என சலிப்புடன் கூறினான். உமாவின் வீட்டை கண்டுபிடித்தால் சுபாவின் வீட்டை கண்டுபிடித்த மாதிரி தானே. எப்படி மச்சான்? லவ் பண்ண தெரிஞ்சவனுக்கு இது கூட தெரியாதா? உமாவின் வீட்டடியில் நின்று உமா வெளியே வரும்போது சுபாவின் வீட்டை கேட்டு அறியலாம் தானே. இப்பவே போகலாமா மச்சான் என ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதது போல அவசரப்பட்டான். இந்த மத்தியான நேரம் வீட்டை விட்டு வெளிக்கிட மாட்டினான். பின்னேரம் போய் உமா வீட்டுக்கிட்ட நின்று உமா வரைக்குள்ள கேட்பான். நீ 4 மணிக்கு வீட்டவா என்றவன் புறப்பட்டு விட்டான். 6 மாதங்களுக்கு முன் சிங்கள வகுப்பு டியூஷனுக்கு படிக்கப் போன இடத்தில் சுபாவை சந்தித்தான். வகுப்பிலோ அல்லது வேறு இடத்திலோ இதுவரை சுபாவுடன் ஆனந்தன் கதைத்ததே கிடையாது. வீதிகளில் சுபா ஆனந்தனை காணும் போதெல்லாம் குட்டி புன்னகை ஒன்றை அவள் தவள விடுவாள். அதன் அர்த்தம் ஆனந்தன் சக மாணவன் என்ற ரீதியில் அமைந்த புன்னகையாகவே இருக்கும். சுபாவுடன் இத்தகைய பேச்சு தொடர்பில்லாத போதும் வகுப்பில் சுபா மற்றவருடன் பழகும் போது அவளது பணிவான பேச்சும் பண்பான நடத்தையும் மென்மையான சிரிப்பும் ஆனந்தனின் மனதை பாதித்திருந்தது. தினமும் வகுப்பில் சுபாவை அவனது கண்கள் தேடும். அவள் வகுப்பில் இல்லாது விட்டால் ஆனந்தனுக்கு அன்று படிப்பில் கவனம் தங்காது. அவளை நினைத்தவாறே இருப்பான். அவனை மீறி அவள் மீது பற்றுதல் மலர்ந்தது, வளர்ந்தது. தனது காதலை அவளுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வெளிப்படுத்த வேண்டும் என எண்ணியிருந்த வேளை சுபா வகுப்புக்கு வருவதை நிறுத்தியிருந்தாள். விவரங்களை அறிந்திராத ஆனந்தன் அவள் வருவாள் வருவாள் என காத்திருந்தான்.
ஆனால் சுபா வகுப்புக்கு தொடர்ச்சியாக வராமல் இருந்தாள். சுபா வகுப்புக்கு வருவதை நிறுத்திய பின் ஆனந்தனாலும் வகுப்புக்கு சென்று பாடம் படிக்க முடியாதிருந்தது. அவனும் வகுப்புக்கு போகாது நின்று விட்டான். என்றாவது ஒரு நாள் சுபாவை சந்திப்பேன், அன்று எனது காதலை வெளிப்படுத்துவேன் என்ற நம்பிக்கையுடன் அவன் இருந்தான். சுபாவின் நினைவுகளுடன் வீடு வந்த வேளை அம்மா சாப்பிட அழைத்தாள். சுபாவின் வீட்டை கண்டுபிடித்து விட வேண்டும், பின்னேரம் எப்படியாவது கண்டுபிடித்து விடலாம், கண்டுபிடித்த பின் தான் சாப்பிட வேண்டும் என அவன் மனது எண்ணியதால் சாப்பிட அம்மா பல தடவை கேட்டும் பசிக்கவில்லை என்றவன் கட்டிலில் விழுந்தான். சுரேனிடம் செல்லும் வரை தினமுரசு பத்திரிகையை பார்ப்போம் என கையில் எடுத்து அதன் கடைசி பக்கத்தை திருப்பினான். உலக அதிசயங்கள் அழகிய பல வர்ணங்களில் கண்களை கவரும் விதங்களில் இருந்தது. அதன் கீழ் ஆனந்தனின் பார்வை சென்றபோது அவன் இதயம் குண்டு வைத்தது போல் வெடித்து சிதறியது. அகால மரணம் அடைந்த சுபா 6ஆம் மாத நினைவஞ்சலிக்காக கொடுக்கப்பட்ட அறிவித்தலில் புகைப்படமாக சிரித்து கொண்டிருந்தாள். ஆனந்தனின் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரில் அவனது காதல் நனைந்து கொண்டிருந்தது.